க்கம் கொண்டவ ஆண்டவ ஆண்டவர் இரக்கமுருளும் கொண்டவர் இன் உயிரே ஆண்டவரை போற்றிடு இன்முழுள்ளமே அவரது திருப்பெயரை ஏற்றிடு இன் உயிரே ஆண்டவரை போற்றிடு அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே அவர் உன் எல்லாம் மன்னிக்கின்றார் உன் எல்லாம் குணமாக்குகின்றார் கொண்டவர் கொண்டவர் அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவரல்ல என்றென்றும் சினம் கொள்பவரல்ல அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை தண்டிப்பதில்லை ஆண்டவர் இரக்கமும் கொண்டவர் ஆ திருப்பாடல் நூத்தி மூன்று ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் எங்கும் காண முடியாத அளவுக்கு ஆண்டவரின் அன்பினையும் ஆண்டவரின் பரிவையும் ஆண்டவரின் கனிவையும் ஆண்டவரின் இரக்கத்தையும் ஆண்டவரின் குணநலன்களையும் அழகாய் படம் பிடித்து காட்டுகிற ஒரு திருப்பாடலைத்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்து கொண்டிருக்கிறோம் திருப்பாடல் நூற்றி மூன்று இத்திருப்பாடலிலே இருபத்தி இரண்டு இறைவசனங்கள் நமக்காய் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மொத்தமாக இருபத்தி இரண்டு இறைவசனங்கள் இந்த திருப்பாடல் நூற்றி மூன்றிலே இருக்கிறது ஆண்டவர் இந்த திருப்பாடலின் ஆசிரியரான தாவீதின் பாவங்களை மன்னித்து அவருடைய உடல் நோய்களை சுகப்படுத்துகிறார் ஏன் பாவங்களை மன்னித்து உடல் நோய்களை சுகப்படுத்துகிறார் ஏன் என்று சொன்னால் நீங்களும் நானும் அறிந்ததைப் போல யூத மக்களின் எண்ணத்திலே ஒருவன் நோய்வாய்ப்படுகிறான் என்று சொன்னால் அந்த உடல் நோய்க்கு அவன் செய்த பாவங்கள் காரணம் என்பது அந்த யூதர்களுடைய மத்திய யூதர்களின் மத்தியிலே நிலவிய ஒரு நிலைப்பாடு அதனால்தான் ஆண்டவர் ஆண்டவர் அரசரின் பாவங்களை மன்னித்து உடல் நோய்களை சுகப்படுத்துகிறார் அதனால்தான் விவெளி முழுவதும் எல்லா நிகழ்வுகளிலும் பார்க்கிற பொழுது முதலிலே பாவங்களை மன்னித்து அதனைத் தொடர்ந்து நோய் நொடிகளை சுகப்படுத்துகிற ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறதாக தாவீதரசர் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அகவாழ்விலும் நோய் நொடிகளிலிருந்து சுகப்பட்டு புற வாழ்விலும் அவர் ஒரு புனிதம் அடைகிறார் ஒரு தூய்மை அடைகிறார் இப்படி இறைவனிடமிருந்து நன்மையை பெற்ற அரசர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் கடவுளுடைய அந்த அளவிட முடியாத அன்பை இரக்கத்தை பரிவை கனிவை எண்ணி பார்த்து நன்றி சொல்லும் வண்ணமாக தான் அல்லாமல் தன்னோடு இருக்கிற பிற மக்களும் பிற படைப்புகளும் அவருக்கு புகழ்ச்சி பாடல் பாட போற்றி போற்றி என்று பாட அழைப்பு விடுப்பதாய் இன்று இத்திருப்பாடல் அமைந்திருக்கிறது அதனால தான் திருப்பாடல் நூத்தி மூன்று முதல் இறைவசனமும் இறுதி வசனமான திருப்பாடல் நூத்தி மூன்று இருபத்தி இரண்டாவது இறைவசனமும் ஆண்டவரை போட்டிடு என்று சொல்லி அது நிறைவு பெறுகிறது அன்புக்குரியவில்லை இந்த திருப்பாடலை ஆழ்ந்து படிக்கிற பொழுது ஐந்து காரணங்களுக்காய் ஐந்து சூழ்நிலைகளிலே தாவீதரசர் இறைவனுக்கு நன்றி சொல்கிறார் முதலிலே தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காய் நன்றி சொல்லுகிறார் நோய் நொடிகளிலிருந்து தன்னை சுகமாக்கியதற்காய் நன்றி சொல்லுகிறார் மூன்றாவதாக படுகொலியிலிருந்து மீட்டதற்காய் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறார் நான்காவது நிறைவான ஆசிரை தனக்கு வழங்கியதற்காய் நன்றி சொல்லுகிறார் இறுதியாக எல்லா சூழ்நிலைகளிலும் எக்காலமும் இறைவனுடைய நலன்களை காண்பதற்கான பாக்கியத்தை கொடுத்ததற்காய் இறைவனுக்கு நன்றி சொல்கிறார் இருபத்தி ரெண்டு இறைவசனங்களை கொண்ட இந்த திருப்பாடலை நான்கு சிறு பகுதிகளாக பிரிக்கிறார்கள் முதலிலே இறைவசனம் ஒன்று முதல் ஐந்து ஆண்டவருடைய உன்னதத்தையும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த மன்னிப்பையும் அவருடைய கருணையையும் தாராள மனதையும் அவருடைய நன்மைத்தனத்தையும் எண்ணி பார்த்து புகழ்ந்து பாடக்கூடியதாய் இருக்கிறது இரண்டாவது பகுதி திருப்பாடல் நூற்றி மூன்று இறைவசனங்கள் ஆறு முதல் பதிமூன்று முடிய ஆண்டவருடைய நீதி அங்கு வெளிப்படுகிறது சிறப்பாய் மோயிசன் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த மீட்பினை அங்கு வெளிப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது மூன்றாவது பகுதி திருப்பாடல் நூற்றி மூன்று பதினான்கு முதல் பதினெட்டு இந்த பகுதி மிகவும் ஒரு தியானத்துக்குரிய ஒரு பகுதியாக இருக்கிறது இதிலே மனிதர்கள் பலவீனமானவர்கள் புல்லை போன்றவர்கள் அவர்கள் தூசிக்கு சமமானவர்கள் இருந்தாலும் அப்படிப்பட்ட பலவீனமானவர்களையும் இருப்பவர்களையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறார் உயர்த்துகிறார் என்கிற ஒரு கருத்தினை கொடுக்கப்படுகிறது தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகிறார் என்பதுதான் இந்த திருப்பாடலின் மூன்றாவது பகுதியினுடைய மைய கருத்தாய் இருக்கிறது இறுதி பகுதியாக இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டிலே ஆண்டவரை தன்னுடைய ஒரே சொந்தம் ஒரே இனம் என்று சொல்லிக் கொள்ளுகிற மக்கள் வானதூதர்களையும் ஆன்மாக்களையும் கடவுளுடைய படைப்புகளையும் புகழ்ந்து பாட வேண்டும் போற்றி பாட வேண்டும் என அழைப்பு கொடுக்கிறதாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே இந்த தவக்காலத்திலே இறைவனுடைய அருளின் காலத்திலே இருக்கிற இந்த நாட்களில் இந்த திருப்பாடலில் வருகிற ஒரு சில வரிகள் அதுவும் சிறப்பாக இன்றைக்கு நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வரிகளை நாம் படித்து படித்து பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார் ஆண்டவருடைய அன்பு மிக உன்னதமானது ஆழமானது உயரமானது உனக்கு அந்த அன்பு இருக்கிறது ஆண்டவர் உன்னுடைய பாவங்களை எல்லாம் தூரமாய் எரிந்து விடுகிறார் அதை ஒருபோதும் நினைத்து பார்ப்பதில்லை ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அதைவிட தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் உனக்கு அதிகமாய் காட்டுகிறார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுப்பதாய் இருக்கிறதாக இந்த தவ காலத்தில் இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது ஆண்டவருடைய அன்பு ஆண்டவருடைய பரிவு ஆண்டவருடைய இரக்கம் ஆண்டவருடைய மன்னிப்பு ஆண்டவருடைய கனிவு இதையெல்லாம் என்றைக்கு நாம் அடிக்கடி தியானிக்க ஆரம்பிக்கிறோமோ இதையெல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது மனம் மாற்றம் என்பது நமக்கு மிக சுலபமாக சாத்தியப்படும் எனவே தவ காலத்தில் இருக்கிற நாம் இந்த திருப்பாடல் நூற்றி மூன்றின் வழியாக ஆண்டவரின் அளவிட முடியா பேரன்பையும் ஆண்டவரின் எல்லையில்லா மன்னிப்பையும் ஆண்டவருடைய அந்த அகலமான கனிவையும் பரிவையும் நாம் எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம் அதற்காய் இறைவனை நாம் இன்னும் அதிகமாய் புகழ்வோம் ஜபிப்போமா அன்பின் ஆண்டவரே புல்லுக்கு சமமான தூசிக்கு சமமான விளைவினர்களான எங்களுடைய பாபங்களை எல்லாம் ஒருபோதும் கணக்கில் கொள்ளாமல் எல்லையெல்லாம் அது அன்பின் வழியாகும் பறிவின் வழியாகும் மன்னிப்பின் வழியாகும் ஒவ்வொரு நாளும் மன்னித்து மன்னித்து புது வாழ்வை கொடுக்கிற தெய்வமே இந்த தவ நாட்களில் அதிகமாய் உம்முடைய குணநலன்களை தியானித்து அதிகமாய் உமக்கு நன்றி சொல்லி உம்மை அதிகமாய் பின்தொடர எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவளையாமை மன்றாடுகிறோம் ஆமீன்